அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற தலைவர்கள் வரிசையில் இன்னைக்கு வகுப்பில் வைகுண்ட சுவாமிகள் அப்படிங்கிற மிகப்பெரிய சீர்திருத்தவாதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரை பற்றி பத்தாம் வகுப்பில் வரலாறு பகுதியில் கொடுத்துருக்காங்க. இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரி பகுதியில் வாழ்ந்த தொடக்க கால சமூக சீர்திருத்தவாதி. இவரை தான் நம்ம இன்னைக்கு வகுப்பில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி புகழ்பெற்ற தலைவர்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எல்லா தலைவர்களுக்கான வீடியோ லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்குள்ளேயும் பார்த்துருங்க. வைகுண்ட சுவாமிகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொன்று வரை வாழ்ந்த புகழ்பெற்ற சீர்திருத்தவாதி. இவரை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, தென்னிந்தியாவுடைய தொடக்க கால சமூக போராளிகளில் ஒருத்தருங்க. தென்னிந்தியாவில் அதாவது ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் வாழ்ந்த சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மியானவங்க. அவங்களில் ஒருத்தர் தான் வைகுண்ட சுவாமிகள். இவருடைய பிறப்பை பார்க்குறோம். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றைக்கி சாமித்தோப்புன்னு ஒரு ஊர் இருக்குங்க. இன்றைக்கி பேர் சாமித்தோப்பு, ஆனால் முற்காலத்தில் சாஸ்தா கோவில் விலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் அவர் பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடிசூடும் பெருமாள். இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. வைகுண்ட சுவாமிகளுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க, முடிசூடும் பெருமாள். ஆனால் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அதனால் அங்கே இருந்த உயர்குடியினர் வந்து இந்த பேரை நீங்கள்லாம் வைக்கக்கூடாது, பேரை மாற்றுங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால் பெற்றோர் பேரை மாற்றுறாங்க, முத்துக்குட்டி அப்படிங்கிற பேரை வைக்கிறாங்க. அடுத்தது இவருடைய கல்வியை பார்க்குறோம். இவர் ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்ததால் இவருக்கு படிக்கிற வாய்ப்பு கிடைக்கல. அதனால் முறையான பள்ளி படிப்பு இவருக்கு கிடையாதுங்க. ஆனாலும் பல சமய நூல்களை படித்து அதன் மூலமாக தன்னுடைய டேலண்ட்டை அதிகப்படுத்திக்கிட்டார். இவர் சமூக பணியில் தான் ரொம்ப ஈடுபட்டிருக்காருங்க. அனைவரும் சமம் அப்படிங்கிற கருத்தை எல்லாருக்கும் போதிச்சிருக்காரு. அடித்தட்டு மக்களுடைய உரிமைக்காக இவர் குரல் கொடுத்துருக்காரு. இப்படி பண்ணதால் அப்போ இருந்த திருவிதாங்கூர் அரசும் அங்கே இருந்த உயர் ஜாதியினரும் என்ன பண்ணுறாங்கன்னா கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இவருடைய இளமை பருவத்துக்கு வருவோம். இளமை பருவத்தில் இவருக்கு ஒரு நாள் தெய்வீக அனுபவம் கிடைக்குதுங்க. எப்போ கிடைக்கிது அப்படின்னா, இளைஞராக இருக்கும் பொழுது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போகிறாரு. அந்த கோயிலுக்கு போன உடனே ஒரு தெய்வீக அனுபவம் இவருக்கு கிடைக்கிது. அதாவது கடவுளுடைய அருள் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த ஃபீல் இவருக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இருந்து அவருடைய பேரை வைகுண்டர் அப்படின்னு அவர் மாற்றிக்கிட்டாருங்க. எப்போ மாற்றினாருன்னு பாருங்கள், திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே தெய்வீக அனுபவம் கிடைச்ச பிறகு வைகுண்டர் அப்படின்னு பேரை மாற்றிக்கிட்டாரு. பேரை மாற்றிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பல்வேறு ஜாதி மக்கள்கிட்டயே இருக்கிற வேற்றுமையை கலைக்கவும் அவர்களுக்கிடையே ஒற்றுமையை உருவாக்கவும் தியானத்தை ஆரம்பிக்கிறாரு. சாமி தோப்பில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் தியானம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாரு. அந்த நாட்களில் இவர் துறவி மாதிரி வாழ ஆரம்பிச்சிடுறாருங்க.
துறவி மாதிரி இருந்தாலும் அப்போ அந்த பகுதியுடைய மக்களுக்காக போராட்டமெல்லாம் பண்ணுறாருங்க. என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. அவருடைய காலத்தில் தெற்கு திருவிதாங்கூர் அப்படிங்கிற இடம் இருந்ததுங்க. அந்த இடத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாங்க. அவங்க எதை அணியணும், அதாவது எந்த ட்ரெஸ்ஸை போடணும், எந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாதுன்னு ஆடை கட்டுப்பாடெல்லாம் இருந்தது. ஆடை கட்டுப்பாடு மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட பிரிவு மக்கள் மட்டும்தான் தலையில் தலைப்பாகை, முண்டாசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தலைப்பாகையை அணியணும், மற்ற ஜாதியினர் அணியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கட்டுப்பாடெல்லாம் இருந்தது. அதை எதிர்த்து வைகுண்டர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா தரப்பு மக்களும் தலைப்பாகை அணியுங்க, மக்களுக்காக குரல் கொடுக்குறாருங்க. வைகுண்ட சுவாமிகள் உருவ வழிபாடு பற்றியும் பேசியிருக்காருங்க. அதாவது இவரை பொறுத்த வரைக்கும் உருவ வழிபாடு அப்படிங்கிறது கூடாது அப்படின்னு எதிர்த்திருக்காரு. அவருடைய காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லிட்டு தெய்வங்கள் கோவில்கள் எதுவுமே கிடையாதுங்க. ஒடுக்கப்பட்ட மக்களாக அவங்க கோயிலுக்குள்ளேயே போகக்கூடாது, அவங்களுக்குன்னு எந்த கோவிலும் கிடையாது, எந்த தெய்வ சிலையும் கிடையாது. அப்போ அந்த பகுதி மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, களிமண்ணால் களிமண்ணாலேயோ அல்லது சின்ன செங்கலை வச்சோ ஒரு சின்ன சின்ன பிரமிடு மாதிரி, சின்ன சின்ன குட்டி குட்டி பிரமிடு மாதிரி கட்டி அதற்கு சாந்து பூசி வெள்ளையடித்து அதை கோவில் மாதிரி வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் வந்து வைகுண்டர் வந்து எதிர்த்திருக்காருங்க. அந்த மாதிரியான வழிபாடு பண்ணுறதெல்லாம் அநாகரிகமான பழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விலங்குகளை வணங்கிட்டு இருந்திருக்காங்க. விலங்குகளை வணங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆடு, சேவல், கோழி போன்ற விலங்குகளை பலி கொடுக்கவும் செஞ்சுருக்காங்க. அப்படி பலி கொடுக்கறத பாவம்னு சொல்லிட்டு அதை தடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விலங்குகளை பலியிடுவதற்கு எதிராக ஒரு இயக்கத்தையுமே நடத்தியிருக்காருங்க. அடுத்தது வைகுண்ட சுவாமிகள் செஞ்ச சமூக ஒற்றுமை. சமூக ஒற்றுமையை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சமத்துவ சமாஜம் அப்படிங்கிற அமைப்பை வைகுண்டர் உருவாக்கியிருக்காரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. சமத்துவ சமாஜம் இந்த அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. இந்த அமைப்பின் வழியாக என்ன பண்ணுறாருன்னா, அனைத்து பகுதி மக்களும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய சமபந்தி விருந்துகளை நடத்துகிறாருங்க. வைகுண்ட சுவாமிகளை ஃபாலோ பண்ணவங்க அவரை மரியாதையோட ஐயா அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஐயா அப்படின்னா தந்தைன்னு அர்த்தங்க. அவரை எல்லாருமே ஐயான்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால் அவருடைய வழிபாட்டு முறையை ஐயா வழி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அடுத்தது இவருடைய புத்தகம். இவருடைய கருத்துக்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு புத்தகமாக மாற்றிருக்காங்க. அந்த புத்தகத்தின் பெயர் அகில திரட்டு. கடைசியாக இவருடைய கூற்றை மட்டும் பார்த்துருவோம். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கில ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா படிங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.